அஇஅதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளரும் அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகியில் ஒருவருமான திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இந்த தருணத்தில் நம்முடைய இணைகிறார். இந்த துயரமான சம்பவத்தில் தருணத்தில் அவருடைய வார்த்தைகளை நாம் பதிவு செய்யலாம். ஐயா வணக்கம். சொல்லனா துயரத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதை எங்களால் உணர முடிகிறது. இந்த இழப்பு உள்ளபடியே அஇஅதிமுகவிற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, உலகளாவிய தமிழர்களுக்கு பேரிழப்பு. இதை எவ்வாறு அஇஅதிமுக எதிர்கொள்ளப் போகிறது?
அடக்க முடியாத கடல் அலையின் திருமுழக்கம் அடங்கிவிட்டது. விலக்க முடியாத விரிவானம் விலகிச் சென்று விட்டது, விடைபெற்று விட்டது. லட்சக்கணக்கான விளிம்பு நிலை மக்களின் கண்ணீரை துடைத்த காவியம் கிழிந்து விட்டது. சீலம் செதுக்கிய சிற்பம் இதோ காலதேவனால் சின்னாபின்னமாகிவிட்டது. காப்பாற்ற வேண்டிய உயிரை காப்பாற்ற முடியாமல் கையிறு நிலையில் நாம் எல்லாம் இன்றைக்கு நிற்கிறோம். எங்களை போன்றவர்கள் இன்றைக்கு ஒரு சூனியத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். இருண்டு கிடக்கின்ற இன்ப தமிழகத்தில் ஒளி பாய்ச்சி அண்ணா ஏற்றி வைத்த மாநில சுயாட்சி தீபத்தை அடையாமல் காப்பாற்றி மாசில்லாத தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் மனித நேயத்தை நெஞ்சிலே ஏந்தி இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியலில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து நின்ற மகத்தான தலைவர் கண்ணை மூடிவிட்டார். 65 நாடுகளில் வாழுகிற சிந்தி சிதறி கிடக்கக்கூடிய தமிழர்களின் உரிமை போருக்கு தலைமை தாங்கியவர் தலை சாய்த்து விட்டார். தமிழகம் தலையை இழந்து விட்டது, தத்தளிக்கிறது. ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் அரசியல் வாழ்வு எனக்கு தந்து அடைக்கலம் தந்த என் தாய் காலமாகிவிட்டார். உயிரோடு இருப்பதற்கே விருப்பமில்லாத ஒரு உணர்வு என்னை உந்தி தள்ளுகிறது. அம்மாவுக்கு கோடி கோடி புகழ் என்றைக்கும் அவருக்கு இருக்கும் என்றாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் நாங்கள் தவிக்கின்றோம்.
ஐயா, இந்த தருணத்தில் ஒரு இக்கட்டான தருணத்தில் உங்களுடைய அரசியல் வாழ்வு குறித்து நீங்கள் பதிவு செய்தீர்கள். அதை தாண்டி நீங்கள் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் உங்களை மிகப்பெரிய ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தி தனியார் மருத்துவமனையில் சேர்த்து உங்களை மீட்டெடுத்ததில் தமிழக முதலமைச்சருக்கு ஒரு பெரும் பங்குண்டு. அதை குறித்து உங்களுடைய பதிவுகள்.
ஆம், எந்த மருத்துவமனையில் என்னுடைய உயிரை மீட்டு தந்தாரோ அந்த மருத்துவமனையில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. இதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் நினைவிழந்து பேச முடியாமல் இருந்த சூழலில் என்னை என் ஊரில் இருந்த அப்போலோவுக்கு வர செய்து அன்றாடம் என்னை கண்காணித்து காப்பாற்றி தந்த என் கண் கண்ட தெய்வம் கண்ணை மூடிவிட்டது.
அந்த துயரமான சூழலில் உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய உணர்வுகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுடைய துக்கத்தில் News7 Tamil தொலைக்காட்சியும் பங்கெடுத்துக் கொள்கிறது ஐயா. நன்றி, நன்றி.